Hello friends, welcome to Vetri Nitchayam. TNPSC எக்ஸாமில் ஃபுல் மார்க்ஸ் வாங்க வெற்றி நிச்சயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட்டாக நீங்கள் பார்க்கணுமா? கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
இந்த வீடியோல நாம 10th தமிழ்ல இருக்க திருக்குறள் பகுதி தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி இதுல ஃபர்ஸ்ட் லெசன்ல இருக்க வாழ்த்து வந்து நம்ம வீடியோவை போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, அதை பார்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க 10th maths போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. 10th maths book ஃபுல்லுமே படிக்கணுங்கிற அவசியம் நமக்கு இல்லை. நமக்கு எக்ஸாம்ல கேட்குற அந்த சிலபஸ் மட்டும் படிச்சாலே போதும். நான் ஏற்கனவே போட்டிருக்க வீடியோஸ் மட்டும் பாருங்க. அதுக்கப்புறம் இன்னும் சிலபஸ்ல இருக்கிற டாபிக்ஸ்லாம் நான் எடுத்து கண்டினியூவா மேக்ஸ்க்கு போடுறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த திருக்குறள்ல நமக்கு 2 அதிகாரம் கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொடுத்திருக்க அதிகாரம் ஒழுக்கம் உடைமை. இப்ப அதுல கொடுத்திருக்க 10 குறளையும் பார்க்கலாம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். நமக்கு பொருள் வந்து தெரியணும்னு அவசியம் இல்லை, அதனால அறிஞர் பொருளும் இலக்கண குறிப்பு மட்டும் பார்த்துக்கலாம். விழுப்பம் அப்படின்னா சிறப்பு. ஒழுக்கம் அப்படிங்கிறதுக்கு இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர், படும் செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. அடுத்து பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. இதுல அறிஞர் பொருள் பரிந்து விரும்பி, தேரினும் ஆராய்ந்து பார்த்தாலும். இலக்கண குறிப்பு காக்க வியங்கோள் வினைமுற்று, பரிந்து தெரிந்து வினையச்சங்கள். மேக்சிமம் இந்த ஊ அப்படின்னு சொல்லி முடிஞ்சாலே வினையச்சம்ல வரும். அடுத்து பிரித்தெழுதுக. பரிந்தோம்பி பரிந்து பிளஸ் ஓம்பி, தெரிந்தோம்பி தெரிந்து பிளஸ் ஓம்பி. அடுத்து ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். இதுல பொருள்சொல் குடிமை அப்படிங்கிறது உயர்குடிய குறிக்குது. இழுக்கம் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவர். இலக்கண குறிப்பு இழிந்த பிறப்பு அப்படின்னா பெயரச்சம். அடுத்து மரப்பினு மோத்து கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்ற கெடும். இதுல பாத்தீங்கன்னா கெடும் அப்படிங்கிறது செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. கொழல் அப்படிங்கிறதுல அல்ங்கிறதுல முடிஞ்சிருக்கனால அல் இற்று தொழிற்பெயர். அடுத்து அழுக்காருடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான் கண் உயர்வு. இதுல பொருள் பாத்தீங்கன்னா அழுக்காறு அப்படின்னா பொறாமை, ஆக்கம் செல்வம். இதெல்லாம் அடிக்கடி கேட்டிருக்காங்க. அடுத்து இலக்கண குறிப்பு உடையான் அப்படிங்கிறது வினையாளனையும் பெயர். இதுல அணி பாத்தீங்கன்னா அணியும் கேட்பாங்க குறள் கொடுத்து, ஓமை அணி வந்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னா பொறாமை உடையவங்கள்ட்ட செல்வம் நிலைக்காது, ஒழுக்கம் இல்லாதவங்கள்ட்ட உயர்வு இருக்காது அப்படின்னு ரெண்டையும் ஓமைப்படுத்தி கொடுக்கனால இது ஓமை அணி. அடுத்து ஆறாவது பாத்தீங்கன்னா ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபா கடிந்து. இதுல ஒல்கார் அப்படின்னா விலக மாட்டாங்கிற பொருள், உறவோர் மன வலிமையுடையோர், ஏதம் அப்படின்னா குற்றம், ஏதம் குற்றம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இலக்கண குறிப்பு உறவோர் அப்படிங்கிறது வினையாளனையும் பெயர்.
அடுத்து ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. இதுல பொருள் பாத்தீங்கன்னா எய்துவர் அப்படின்னா அடைவர். அடுத்து இலக்கண குறிப்பு எய்தா பழி ஈடுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், எய்துவர் பலர்பால் வினைமுற்று. அடுத்து பௌபத உறுப்பிலக்கணம் கொடுத்திருக்காங்க. எய்துவர் எய்து பிளஸ் இவ்வு பிளஸ் அர், இல்ல எய்து பகுதி இவ் எதிர்கால இடைநிலை அர் பலர்பால் வினைமுற்று விகுதி. அடுத்து நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இடும்பை அப்படின்னா துன்பம், வித்து அப்படின்னா விதை. அடுத்து நல்லொழுக்கம் தீயொழுக்கம் இலக்கண குறிப்பு பண்பு தொகைகள். அடுத்து ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். இதுல பொருள் பாத்தீங்கன்னா ஒல்லாவே அப்படின்னா இயலாவே. இலக்கண குறிப்பு சொலல் அப்படிங்கிறது தொழிற்பெயர். அடுத்து உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதவர். இதுல உலகம் அப்படிங்கிறது இந்த குறள்ல என்ன சொற்பொருளா வருது அப்படின்னா உயர்ந்தோர் அப்படின்னு சொல்லி வருது. அடுத்து ஒட்ட அப்படின்னா பொருந்த, ஒழுகல் அப்படின்னா நடத்தல் வாழ்தல். அடுத்து நம்ம கொடுத்திருக்கிறது காலம் அறிதல் அதிகாரத்துல இருந்து கொடுத்திருக்காங்க. இதுல இருக்க குறள்லாம் பார்க்கலாம். காலம் அறிதல் அப்படின்னா செயலை நிறைவேற்றுவதற்கு ஏற்ற காலத்தை அறிதல். ஃபர்ஸ்ட் குறள் பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. இதுல கூகை அப்படின்னா என்னன்னா கோட்டான், இகல் அப்படின்னா பகை. அடுத்து பருவத்தோடொட்ட ஒழுகல் திருவினை தீராமை யார்க்கும் கயிறு. இதுல இந்த குறள்ல திரு அப்படின்னா செல்வம், தீராமை அப்படின்னா நீங்காமை. அடுத்து அருவினை என்ப உளவோ கருவியார் காலம் அறிந்து செய்யின். இதுல அருவினைக்கு பொருள் செய்தற்கரிய செயல். இலக்கண குறிப்பு பாத்தீங்கன்னா அருவினை அப்படிங்கிறது பண்பு தொகை, அருமை பிளஸ் வினைன்னு சொல்லி பிரிக்கலாம். மை விகுதி வந்திருக்கனால பண்பு தொகை. அறிந்து அப்படிங்கிறது வினையச்சம். அடுத்து பௌபத உறுப்பிலக்கணம். அறிந்து அரி பிளஸ் இத்து இந்து பிளஸ் இத்து பிளஸ் உ, அரி பகுதி இத்து சந்தி இத்து இந்து விகாரமா வந்திருக்கு. அடுத்து இத்து இறந்த கால இடைநிலை உ வினையச்ச விகுதி. அடுத்து ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின். இதுல பொருள் ஞாலம் அப்படிங்கிறது உலகம், இது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். அடுத்து காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதி கருதுபவர். இதுல இலக்கண குறிப்பு பாத்தீங்கன்னா கலங்காது அப்படிங்கிறதுக்கு எதிர்மறை வினையச்சம். அடுத்து ஆறாவது ஊக்கம் உடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்கு பேருந்தகைத்து.
இதுல ஒடுக்கம் அப்படிங்கிறதுக்கு பொருள் அடங்கி இருப்பது, பொருதகர் அப்படின்னா ஆட்டுக்கடா, பேருந்தகைத்து அப்படிங்கிறது பின்வாங்கும் தன்மையது. இதுல பாத்தீங்கன்னா நமக்கு இதுலயும் உவமை அணி பயின்று வந்து. அடுத்து ஏழாவது பொல்லன ஆங்கே புறம் வேறார் காலம் பார்த்துள் வேற்பர் ஒல்லியவர். இதுல பொருள் பொல்லன அப்படின்னா உடனே, புறம் வேறார் அப்படிங்கிறது வெளிப்படுத்த மாட்டார், உள் வேற்பர் மனத்தினுள் மறைத்து வைத்திருப்பவர், ஒல்லியவர் அப்படின்னா அறிவுடையார். செருநரை காணின் சுமக்க இருவரை காணின் கிழக்காம் தலை. இதுல செருநர் அப்படின்னா பகைவர், சுமக்க பணிக, இருவரை முடிவு காலம், கிழக்காந்தலை அப்படின்னா தலைகீழ் அதாவது மாற்றம். அடுத்து எய்தற்கு அரிய இயந்த கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல். இதுல எய்தற்கு அப்படின்னா கிடைத்தற்கு, ஏய்ந்த கால் அப்படிங்கிறது கிடைக்கும் பொழுது. அடுத்து கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்து இடத்து. இதுல பொருள் பாத்தீங்கன்னா கூம்பும் அப்படின்னா வாய்ப்பற்ற, சீர்த்த இடம் அப்படின்னா உரிய காலம். இங்க அணி வந்திருக்கு, உவமை அணி வந்திருக்கு. ஆசிரியர் குறிப்பு நமக்கு எல்லாம் தெரிஞ்சதான் இருக்கும், இருந்தாலும் இதுல இருக்கிறத பார்த்தலாம். திருக்குறளை இயற்றியது திருவள்ளுவர். இவரை வந்து என்னென்னலாம் சொல்றாங்க அப்படின்னா முதற் பாவலர், தெய்வ புலவர், சென்னா போதார், பொய்யில் புலவர், பெருநாவலர். அடுத்து இந்த நூல் வந்து எந்த பொது நெறியை காட்டுது அப்படின்னா பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும். அடுத்து திருவள்ளுவரோட காலம் கிமு 31. திருவள்ளுவர் ஆண்டு வந்து இந்த கிமு 31 வச்சுதான் நமக்கு கணக்கிடுறாங்க. தமிழக அரசு வந்து தைத்திங்கள் 2ஆம் நாள திருவள்ளுவர் தினமா அறிவிச்சிருக்காங்க. அடுத்து திருக்குறளோட நூல் குறிப்பு பார்க்கலாம். திருக்குறள் எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா திரு பிளஸ் குறள். மேன்மையான கருத்துக்களை குறள் வெண்பாக்களால கூறுது, அதனாலதான் இதுக்கு திருக்குறள்னு பேர் வந்துச்சு. இது ரெண்டடியில இருந்தாலும் நல்ல விரிவான பொருளை தரும். இந்நூல் வந்து நாடு, மொழி, இனம், மதம், காலம் அதெல்லாம் வந்து கடந்து நிற்குது. இத உலக பொதுமறைன்னு சொல்லி போட்டுறாங்க. திருக்குறள் வந்து 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இது கேட்பாங்க, இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. திருக்குறள் 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இதுல அறம், பொருள், இன்பம் சொல்லி முப்பால் இருக்கு, 9 இயல்கள் இருக்கு, 133 அதிகாரங்கள், 1330 குறள்பாக்கள் இருக்கு. இது ரொம்பவே முக்கியம், இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுல வந்து 9 இயல், 133 அதிகாரம், 1330 குறள், அப்புறம் அறம், பொருள், இன்பம் சொல்லி முப்பாலா கொடுத்திருக்காங்க. அடுத்து எந்தெந்த மொழியில மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்னா ஆங்கிலம், கிரேக்கம், லத்தீன்லாம் மொழிபெயர்த்திருக்காங்க. திருக்குறளோட பெருமையை உணர்த்துறதுக்காக ஒரு நூல் இருக்கு, அது என்ன அப்படின்னா திருவள்ளுவ மாலை. அடுத்து நம்ம பாரதிதாசன் திருக்குறளை எப்படி போற்றிருக்காரு அப்படின்னா வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னும், இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை அப்படின்னு சொல்லியும் பாராட்டி புகழ்ந்திருக்காரு.
பாத்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்களை சாட்டா கொடுத்திருக்காங்க. அந்த 18 நூல் என்னன்னு சொல்லி நான் உங்களுக்கு விரிவா சொல்றேன். திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, திரிகடுகம், ஆச்சாரக்கோவை, பழமொழி, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, முதுமொழி காஞ்சி, ஐந்திணை 50, திணைமொழி 50, ஐந்திணை 70, திணை மாலை 150, கைநிலை, கார் 40, களவழி 40. இதெல்லாம் அந்த 18 நூல்கள். அடுத்து மலையத்துவசன் மகன் ஞான பிரகாசம் அப்படிங்கிறவரு 1812 திருக்குறளை முதன் முதல்ல பதிப்பித்து தஞ்சையில வெளியிட்டார். இதுல வருஷம் கூட கேட்கலாம், இல்ல யார் வெளியிட்டது அப்படின்னு சொல்லி கேட்கலாம், இல்ல எங்க வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லியும் கேட்கலாம். அதனால இதை ஒரு தடவை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து புக் பேக் கொஸ்டின், புறவய வினாக்கள். கோடிட்ட இடங்களை நிரப்புக. திருக்குறளில் டேஸ் அதிகாரங்களும் டேஸ் குறட்பாக்களும் உள்ளன. 133 அதிகாரம், 1330 குறட்பா. அடுத்து திருக்குறளை டேஸ் முதலான உலக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆங்கிலம், கிரேக்கம், லத்தீன். அடுத்து ஒழுக்கத்தின் எய்துவர் டேஷ் இழுக்கத்தின் எய்துவர் பழி அப்படிங்கிறதுக்கு ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. அடுத்து உரிய விடையை தேர்ந்தெடுத்து திருக்குறளை போற்றி பாடும் நூல் திருவள்ளுவர் மாலை. திருக்குறள் டேஷ் வெண்பாக்களால் ஆன நூல், அதுக்கு ஆன்சர் குறள். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை அப்படின்னு சொல்லி பாடியவர் யாரு அப்படின்னா பாரதிதாசன். அடுத்து உரிய சொல்லை தேர்ந்தெடுத்து இருவரை காணின் டேஷ் தலை. இதுல 2 கிழக்காம் கொடுத்திருக்காங்க. சிறப்பு லா வர்ற கிழக்காம் தான் இதுக்கு ஆன்சர். மன வலிமையுடையோர் என்னும் பொருள் தரும் சொல் டேஷ் அப்படின்னு சொல்லி 2 உறவோர் கொடுத்திருக்காங்க. துணைக்கால் வச்சு வர்றதா தான் இதுக்கு வரும். அடுத்து அடி எதுகை எடுத்தெழுதுக அப்படின்னு சொல்லி நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் சொல்லி கொடுத்திருக்காங்க. எதுகை அப்படின்னா ரெண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வரணும். அதுவும் இதுல என்ன கேட்டிருக்காங்கன்னா அடி எதுகை கேட்டிருக்காங்க. அடி எதுகைனா ஃபர்ஸ்ட் லைன்லயும் செகண்ட் லைன்லயும் பார்க்கணும். அப்ப நன்றி என்றும் அந்த இந்தா வந்து இதுல எதுகையா வந்திருக்கு. அடுத்து சீர்மோனை அப்படிங்கிறதுக்கு ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். சீர் அப்படிங்கிறது ஒரே லைன்ல வர்றது, மோனை அப்படின்னா முதல் எழுத்து ஒன்றி வருது. அப்ப ஓ ஓ அதான் வந்து சீர்மோனை.
எப்படி எதுகை மோனையில இருந்து நமக்கு 1 இல்லாட்டி 2 கொஸ்டின் வரும். 2 மார்க் வாங்குறது ஈஸியா வாங்கிடலாம். ஸோ அதை நல்லா பாருங்க. அடுத்து நம்ம 10thல என்னென்ன போர்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டினியூவா பார்க்கலாம்.
TNPSC Examல ஃபுல் மார்க்ஸ் வாங்க வெற்றி நிச்சயம் பாருங்க. Thanks for வாட்சிங்.